அருளுவதினியே. இந்த பாட்டை பாடுறதான் அந்த இடத்துல அவருடைய அந்த மனசுல தோணுன உடனே இந்த பாட்டு வருதான். சிவபெருமான் சொல்றாரு, உன்னுடைய வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைகளும் மாணிக்கங்களாக இருக்கிறது. அதனால இன்னிலிருந்து உனக்கு பேர் என்ன?
மாணிக்க வாசகர்.
மாணிக்க வாசகர்னு அப்பதான் பேர் வச்சாராம். அது வரைக்கும் அவர் திருவாதவூரர் இருந்தா இயற்பெயர் என்னன்றதுல யாருக்குமே தெரியாது. திருவாதூர்ல பிறந்தாரு, திருவாதூரர் அப்படின்னு சொல்லிட்டாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சி நடந்த உடனே சிவபெருமான் வைக்கிறார், மாணிக்கங்களாக உன்னுடைய வார்த்தைகள் இருக்கிறது, அதனால இன்னிலிருந்து உனக்கு பேரு மாணிக்க வாசகர்னாராம்.
அவர் இவர் பேர் வைக்கிறார், இவர் சொல்றத அவர் எழுதுறார். அவங்க ரெண்டு பேரும் ஆத்மார்த்த சிஷ்யர்கள்.
அந்த பிடித்த பத்தை பாடின உடனே அவர் வச்ச பேரு மாணிக்க வாசகர். அதுக்கப்புறம் அவர் அந்த பொருளெல்லாம் செலவு பண்ணி எல்லாம் பண்ணி கோயிலை கட்டி அற்புதமா ஆக்கி எல்லாம் பண்ண உடனே இறைவன் என்ன பண்றாரு, இவர் கண்ணை மூடி ஆனந்தத்துல போயிருப்பாரு. இவர் தொலை உடலை மறைஞ்சு போயிடுவாரு. மறைஞ்சு போயிட்ட உடனே கண்ணை திறந்து பாக்குறாரு, ஒண்ணுமே காணோம், யாரையுமே காணோம். அந்த 1000 முனிவர்களையும் காணோம், சிவபெருமானையும் காணோம். ஒவ்வொரு கத்தி கதறி அழறாரு. இதுக்கு ஒருத்தர் வந்து ஒரு விளக்கம் சொல்றாரு, ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்களாம். பையன் வந்து அமெரிக்காவில் அப்படியே ஐடியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். பையன் 5 லட்சம் சம்பாதிக்கிறார் அமெரிக்காவில் சொன்னோன்னா அந்த மாப்பிள்ளையை பார்த்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த மாதம் கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொன்ன உடனே இந்த பொண்ணு வந்து பயங்கரமான கனவுல மிதக்குதான். நாம வந்து அமெரிக்காவுக்கு போக போறோம், அமெரிக்காவுக்கு போக போறோம், அமெரிக்காவுக்கு போக போறோம்னு சொல்றாரு. தெருல ஒருத்தன் பேரிக்காய் விற்கிறானா, பேரிக்கான்றது கூட அவன் காதல அமெரிக்கான்னு கொடுத்தான். அந்த மாதிரி கனவுல சஞ்சரிச்சுட்டு இருக்கா அமெரிக்கா அமெரிக்கா அமெரிக்கான்ட்டு. நல்லா வந்து அழகா வந்து மாப்பிள்ளை வந்தாரு, சொந்தக்காரங்கெல்லாம் வந்தாங்க, எல்லாம் கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ண உடனே இந்த அம்மா ஆனந்தத்துல அப்படியே கண்ணை மூடிக்கின்னு அழகா அந்த கண்ணை மூடிக்கின்னு ஆனந்தத்தை அனுபவிச்சுட்டு கண்ணை திறந்து பாக்குறாங்க. பக்கத்துல மாப்பிள்ளையும் காணோம், கல்யாணத்துக்கு வந்தவங்களையும் காணோம். ஐயோ எங்க யாரையுமே காணுமேன்னு சொன்னோம்னா என்ன தெரியல, மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு வந்து அத்தனை பேர் விட்டு அமெரிக்கா போயிட்டாரு அப்படின்றாங்களா. அந்த பொண்ணுடைய நிலைமை எப்படி இருக்கும்? கல்யாணம் பண்ணது இந்த பொண்ணு, தாலி கட்டினது இந்த பொண்ணு, இதை விட்டுவிட்டு கல்யாணம் வந்தவங்களெல்லாம் அமெரிக்கா போயிட்டு போயிட்டாரு. என்ன நினைக்க அந்த பொண்ணு கத்தி கதறி அழுதான். அந்த மாதிரி அழுது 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 பாடின பாடல்கள் தான் திருவாசகமா. இறைவனை கணவனாக நினைத்து, இறைவனை காதலனாக நினைத்து, தன்னை பெண்ணாக பாவித்து அழுது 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 பாடிய பாடல்கள் 658 பாட்டும் திருவாசகம். இதுதான் சத்தியமான ஒரு வார்த்தை. ஆடாத கூத்தாடாத இந்த திருவாசகத்தை உள்ள முருகி, உடல் உருகி, மனம் உருகி, கண்களில் கண்ணீர் மல்க பாட வேண்டிய பதிகங்கள் இந்த 658 பாட்டு. அதான் இதெல்லாம் ஆட வேணாம் அப்படின்னு பண்ணாரு. திருவாசகத்தை அப்படி அழுது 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 பாடணும். நம்ம உள்ள முருகி அவர்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிட்டு அழுதுன்னு வச்சுக்க, அந்த மாதிரி அழுகையில வர பாடல் தான் இந்த திருவாசகம். அதனால இதை உள்ள முருகி, உடல் உருகி, மனம் உருகி நிதானமாக பாடுங்க. வேக வேகமா ஓடாதாதீங்க, பந்தய குதிரை மாதிரி ஓட வேணாம், நிதானமா பாடுங்கன்னு சொல்றது. இதை அற்புதமாக திருவாசகம் மலர்ந்தது இந்த மாதிரி தான். அதை வந்து எழுதின நாள் நாளைக்கு இரவு, ஆனி மாதம் ஆயில்ய நட்சத்திரம், நாளைக்கு.